தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. ஐயா sengottaiyan அவர்கள் தாவேக்கால போய் இணைந்திருக்கிறாரு. அதை சார்ந்து ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. ஏற்கனவே ஐயா விஜய் அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் உரையாற்றும் போது, நீங்க எங்க கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி என்பதெல்லாம் போன்ற பல பதவிகள் வழங்கப்படும் என்று ஐயா விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பலரும் வெறும் உதிரிகளா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அம்மையார் சசிகலா, ஐயா டிடிவி தினகரன், அப்புறம் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், ஐயா திரு ராமதாஸ், ஐயா விஜயகாந்த், உம் இவங்கெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இணைவாங்களா, இல்ல ஐயா திரு திருமாவளவன் அவர்கள், அதாவது விசிகா கட்சி திமுகல இருந்து வெளியில வந்து தாவேக்காவுடன் சேருமா, இல்ல அதிமுக எந்த விதமான முடிவுகளை எதிர்க்கும் எடுக்கும், இது போன்ற பல வகையான சிந்தனைகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எழுந்து வருகிறது. எனவே ஐயா விஜய் அவர்கள், ஒருவேளை ஐயா விஜய் அவர்கள் இந்த உதிரிகள் அனைவற்றையும் இணைத்து ஒரு மாபெரும் கூட்டணியா அமைச்சா அது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டாக்கும், விளைவை உண்டாக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நாள்தோறும் திடீர் திடீர் திடீர்னு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. யார் யாரோட இருக்கா அப்படிங்கிறத கணிக்கவும் முடியல, யார் யாரோட இருக்கா அப்படிங்கிறத சொல்லவும் முடியல. அப்படி இருந்தாலும் அவங்க நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இதைதான் அன்னைக்கு ஐயா கவுண்டமணி அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு சொல்லி போயிட்டாரு போல இருக்கு. இவங்க இவங்களோட தான் இருப்பாங்களா, இவங்க இவங்களோட தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையா சொல்லவே முடியல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஐயா திரு sengottaiyan அவர்கள் நேற்று வரைக்கும் அதிமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கும் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு ஏற்பட்ட மோதல்ல எனக்கு பிஜேபி தான் எனக்கு ஏற்பட்ட அநீதியை தீர்த்து வைக்கும் அப்படின்னு அமித்ஷா வரைக்கும் போனாரு. யார்கிட்ட? அமித்ஷா வரைக்கும் போனாரு. இப்ப யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு தாவைக்காக வந்துட்டாரு. இதுக்கு அதுக்கு அடுத்து ஐயா அண்ணன் aadhav arjuna அவரு முதல்ல திமுக திமுக அப்படின்னாரு. திமுகவினுடைய வெற்றிக்காக ஐயா சபரீசன் அவர்கள் கூட வேலைலாம் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் அப்புறம் பார்த்தா ஆஹ் ஒரு ஏடிஎம்கே அப்படின்னு போனாரு. அதுக்கடுத்து தாவினாரு பாருங்க, விசிக விசிக அப்படின்னு தாவினாரு. அதுக்கடுத்து நேரா வந்துட்டாரு தவெக தவெக அப்படின்னு உள்ள வந்துட்டாரு. எவ்வளவு பேர் இருக்காங்க இன்னும் தமிழ்நாடு அரசியல் திடீர் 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 திடீர்னு மாறிட்டே இருக்கு. இவங்க இவங்களோட தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு யாரோட இருப்பாங்க அப்படின்ற கேள்வியிலே எழுது. இதுக்குதான் ஐயா கவுண்டமணி அவர்களுடைய அந்த நகைச்சுவை நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இப்படிதான் ஐயா மாப்பா பாண்டியராஜன் என்கிற ஒரு அமைச்சரு அம்மையார் ஜெயலலிதாவினுடைய காலத்துல அமைச்சரா இருந்திருக்கிறாரு. அவருடைய வரலாறு அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் அதிமுகல இருந்தோ விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய கட்சி பேரு இல்ல சரியா இல்ல ஐயா விஜய் அவர்களுடைய விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியில இருந்து அதிமுகவுக்கும் வந்திருக்கிறாரு. இப்ப பிஜேபியோ எங்கேயோ போயிருக்கிறாரு. பாருங்க, இப்ப அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு என்னாலே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவர்களுடைய வரலாறு, அவருடைய வரலாறு என்பது, அரசியல் வரலாறு என்பது குழம்பி போயிருக்குது. அப்ப இருந்த மக்கள் அதை பத்தி என்ன சொன்னாங்க அவரை பத்தி அப்படின்னா, அவர் பிஜேபியோட ஒரு ரகசிய உளவாளி அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். உதாரணத்துக்கு ஐயா எஸ் வி சேகர் அவர்கள் கூட எடுத்துங்களேன், நேற்று வரைக்கும் ஆ திமுக அப்படி, திமுக இப்படி, திமுக சரியில்லை ஆ ஊன்னு இருந்தாரு. இன்னைக்கு பார்த்தா ஆ திமுக நல்லவன், நான் திராவிட கொள்கை ஏற்று என்னமோ போட்டு குழப்பிட்டு இருக்காரு. சரி, இதை விடுங்க, ஐயா sengottaiyan அவர்களுக்கும் ஐயா aadhav arjuna கிட்ட இருந்து வருவோம். அதாவது ஐயா aadhav arjunaவை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஐயா aadhav arjuna என்கிற aadhav arjuna என்கிற நபர் தவெகவில் இருந்து கொண்டு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக வேலை செய்வதாக சொல்றாங்க. சான்று என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோர் அவர் பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக அவர்களுக்கு வேலை செஞ்சாங்க இல்லையா வெற்றி பெறுவதற்கு, அவங்களோட ஐயா சபரீசன் அவர்களும் ஐயா திரு aadhav arjuna அவர்களும் வேலை செஞ்சாங்க. இதை சுட்டிக்காட்டி ஐயா aadhav arjuna அவர்கள் தவெகவில் இருந்து கொண்டு மறைமுகமாக திமுக வேலை செய்யறாரு அப்படின்ற ஏதோ ஒரு நம்பிக்கையில மக்களும் சொல்றாங்க, ஊடகவியலாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம ஐயா sengottaiyan அவர்கள் முதல்ல ஏற்படுது இல்லையா, அப்பப்ப அமித்ஷா அவர்கள்ட்ட போயிட்டு வந்ததா சொல்றாங்க இல்லையா, இதை சுட்டிக்காட்டி தவெகவில் இருந்து கொண்டு பிஜேபியினுடைய வெற்றிக்காக மறைமுகமாக மறைமுகமாக வேலை செய்யறாரு, பிஜேபிக்கு அதிமுக துணை புரியணும் அப்படின்னு சொன்னனால்தான் ஐயா எடப்பாடி அவர்கள் அவரை கழட்டி விட்டதா செய்தியெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் ஊடகவியலாளர்களும் சொல்றாங்க, மக்களும் இதை தான் பெருமளவுல பேசிக்கிறாங்க. அதாவது எப்படி அப்படின்னா, திமுக வந்து ஒரு விடயம் வந்து ஒரு பண்ணிருக்குது. என்ன அப்படின்னா, ஐயா திரு விஜய் அவர்களை நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், தற்குறி தற்குறின்னு சொல்றோம். அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன சொல்றோம், தற்குறிகள் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாட்டிலே உஷாரான ஒரு ஆளு, தெளிவான ஒரு ஆளு அப்படின்னா ஐயா திரு விஜய் அவர்கள் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் திமுகவால இறக்கப்பட்ட ஒரு ஆள். திமுக நோக்கம் என்ன அப்படின்னா, இருநூறு தொகுதிகள் வெல்லணும், திமுக பெரிய கட்சி என்பதை காமிக்கணும். அதாவது முக்கியமாக திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோவை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு, அந்த அராஜகத்தோடு, அந்த இரும்பு கையை கொண்டு திமுக வந்து அடக்குது. அதை செய்ய முடியல. அதுக்கு தடுப்பாய எடப்பாடி அவர்களும் சீமான் அவர்களும் இருக்கிறாங்க. இதை மறைமுகமா நிறைவேற்றுறதுக்கு, திரை கவர்ச்சி மூலமா நிறைவேற்றுறதுக்கு இறக்கப்பட்ட ஒரு தெளிவான உஷாரான ஆளு யாரு அப்படின்னா ஐயா திரு விஜய் அவர்கள். விஜய் அவர்களுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி அவர்களுடைய வாக்கை வந்து உடைக்கணும். ஏதாவது ஒண்ணு ஏடாகூடமா பேசி ஐயா எடப்பாடி அவர்களுடைய வாக்கை உடைக்கணும், அதிமுகவை ஒண்ணில்லாம ஆக்கணும். ரெண்டாவது ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய கட்டமைப்பை உடைச்சி நாம் தமிழர் கட்சியை ஒன்னில்லாம ஆக்கி அந்த முப்பத்தாறு லட்சம் பேரை மடையர்களாக மாற்றதான் ஐயா திரு விஜய் அவர்களுடைய ஐயா விஜய் அவர்களுடைய இந்த அரசியல்.
வேற எதுக்குமே கிடையாது. ஆனா நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேருடைய வாக்குமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிமுக காரங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா ஐயா சீமானவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் வாக்களிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அது மாறவே மாறாது. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஐயா விஜய் அவர்களுடைய கட்சி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, அவர் தன்னுடைய கட்சியை வந்து ஒழுங்குபடுத்தல, நெறிப்படுத்தல, அவர் சரியா அரசியல் பேசல, தன்னுடைய தொண்டர்களையும் சரியா பேச வைக்கல, எல்லாம் தற்குறி தற்குறி நம்ம திட்டுறோம். ஏன் அப்படின்னா ஐயா விஜய் அவர்களும் அவருடைய கட்சியும் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டெம்பரரி. ஏன் அப்படின்னா ஐயா விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தானே நீ, அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, நீ நாற்பத்தோரு பேர் செத்தாலும் சாவு, இன்னும் ஆயிரம் பேர் செத்தாலும் சாவு, அதை பத்தி எனக்கு ஒரு கவலையும் கிடையாது, நீ நீ எனக்கு தொண்டனும் கிடையாது, நான் உனக்கு தலைவனும் கிடையாது, நீ எப்படின்னா இருந்தா இரு, செத்தா சாவு என்பதுதான் ஐயா விஜய் அவர்களுடைய நோக்கம். இதை எப்படி சொல்றேன் நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் அப்படின்னா ஐயா விஜய் அவர்கள் பேசும் பொழுது தன்னுடைய தொண்டர்கள்லாம் கத்திட்டே இருக்கிறாங்க. அவர் நீண்ட காலம் கட்சி நடத்த போறாரு என்கிற அறிகுறி இருந்தா தன்னுடைய கட்சியோட கட்டமைப்பை மாத்தி அமைச்சிருப்பாரு, தன்னுடைய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்திருப்பாரு, தானும் அரசியல் மயமாயிருப்பாரு. அவருக்கு என்ன நினைப்புனா, டே இருபத்தாறு வரைக்கும் ஆறு மாசம் கூட இல்லடா, வெயிட் பண்றான், நம்ம அது வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு வேலை ஆகல சொல்லிட்டு ஜனநாயகம் எடுத்து படம் நடிக்க போயிருவோம்டா அப்படிங்கிறதுதான் ஐயா விஜய் அவர்களுடைய நோக்கம். அதற்காக தான் ஐயா இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஐயா விஜய் அவர்களுடைய கடைசி படம் ஜனநாயகனா இருக்காது அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. புரியுதுங்களா? இப்ப ஐயா விஜய் அவர்களுடைய கணக்கும் திமுக அவருடைய அரசியலும் இதுதான். அதாவது இதெல்லாம் வந்து மக்கள் சொல்லக்கூடிய விடயம். இன்னொரு விடயமும் ஒண்ணு இருக்குது. ஐயா பத்திரிகையாளர்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அஹ் சீமானவர்கள்ட்டே வச்சுங்களேன், அஹ் விஜய் வரனால உங்களுக்கு பாதிப்பு இருக்கா, விஜய் வரனால அதிமுக இருக்கு பாதிப்பு இருக்குதா, ஓட்டுக்கு பாதிப்பு இருக்கா, ஓட்டு குறையுமா என்கிற கேள்வியை தொடர்ச்சியா எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே மக்களுக்கு பெருமளவுல செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய பெரிய பெரிய ஊடகங்களா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, திமுக பின்புலமா இருந்து கொண்டு ஊடகங்கள் எல்லாம் கையில போட்டு வச்சிருக்குது இல்லையா, அது மறைமுகமாக மக்கள் மனதில் பதிவு வைக்கணும். என்னன்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் வரனால ஒரு பாதிப்பு இருக்குது, விஜய் வரனால ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு அந்த ஒரு பலவீனத்தை மறைமுகமாக மக்கள் மனதில திணிக்குது திமுக. இதற்கு காரணம் திமுக. ஏன்னா எல்லா பத்திரிகையாளர்களும் கைக்குள்ள போட்டு வச்சிருக்குது, அவங்களும் திணிக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா ஐயா சீமானவர்களுக்கா இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எங்கடா நம்ம பத்திரிகையாளரை சந்திச்சு இது போன்ற ஏதாவது ஒரு விடயங்களை உளறிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா விஜய் அவர்கள் எந்த பத்திரிகையாளர்களை சந்திச்சாலும் கை காட்டிட்டு சார் சார் சார்னு பின்னாடியே வந்தா கூட ஓடிடுறாரே தவிர நின்று பதில் சொல்ல முடியல. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் ஐயா விஜய் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விடயமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரும், நம்மளும் பார்ப்போம். நான் இவ்வளவு தைரியமா சொல்றேன் அப்படின்னா, மக்கள் இதை சொல்றாங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு ஊடகம் ஐயா விஜய் அவர்கள் வருகையினால திமுகவிற்கு பெரிய அளவு பாதிப்பா பெரிய அளவு பாதிப்பான்ட்டு பெரிய அளவுல யாரும் கேட்டதில்லை. ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல கேட்பாங்களே தவிர அப்படியே தவிர்த்துருவாங்க என்பதை தான் மக்களும் சொல்றாங்க. அதுதான் என்னுடைய கருத்தும். ஏன்னா திமுக பலவீனம்னு பதிவு வைக்கிறதே கிடையாது. ஆஹ் இவங்க ரெண்டு பேருக்கு பலவீனம் மற்றவங்களுக்கு பலவீனம் என்கிற கருத்தை தான் மறுபடியும் மறுபடியும் திட்டமிட்டு திமுக மக்கள் மனதில் பதிவு வைக்குது. அதாவது நான் இந்த விடயத்தெல்லாம் சொன்னோன்னே நீங்க நினைச்சுக்கலாம், என்னப்பா திமுகங்கெல்லாம் திமுக காரங்களா படுமூலக்காரங்களாப்பா ரொம்ப சிந்திப்பாங்களப்பா அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா அதுதான் தவறு. இது முழுக்க முழுக்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட டெக்னிக். ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட ஐயா திரு விஜயகாந்த் அவர்கள் இணைந்து ஐயா விஜயகாந்த் அவர்கள் தோராயமா இருபத்தெட்டு சீட்டு வெற்றி பெற்றதா ஒரு வரலா வரலாறு சொல்ல இருக்குது. அதே போல திமுகவை பின்தள்ளி சுமாரா திமுக தோராயமா இருபத்தி மூணு சீட்டு தான் வெற்றி பெற்றதாகவும் சொல்றாங்க. அப்ப நேற்று தொடங்கின ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி திமுகவை பின்தள்ளி முன்னே சென்றது. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, இரண்டாவது முறையாகவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் பதவி தட்டி பறிக்கணும் என்ற ஆசையில இருந்தாங்க. அதுக்கு காரணமா, அதற்கு பெரும் தடையா சிம்ம சொப்பனமா இருந்தது ஐயா திரு விஜயகாந்த் அவர்கள். ஏன் அப்படி சொல்றேன்னா, சுமாரா இருபத்தெட்டு சீட்டு ஒரு கட்சி வின் பண்ணி வச்சிருக்குன்னா அப்ப அந்த கட்சி அப்ப பெரிய கட்சியா இல்லையா? அப்ப அந்த கட்சி திமுகவோட போய் இணையதான் இருந்தது. அதாவது ஐயா விஜயகாந்த் அவர்கள் திமுகவோட இணைந்தா ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாரு, அம்மையார் திரு ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி ஆயிடுவாங்க. இதனால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வைகோ அவர்களுடைய தலைமையில இரண்டு கம்யூனிஸ்ட் ஐயா ஜி கே வாசன், ஐயா திரு திருமாவளவன், ஐயா வைகோ, மேலும் ஐயா திரு விஜயகாந்த் இவங்களெல்லாம் இணைத்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு மூன்றாம் பெரிய கூட்டணியை உருவாக்கி திமுகவினுடைய ஓட்டை உடைச்சி அதிமுக என்கிற கட்சி பெரும்பான்மையில வெற்றி பெற்றது. எப்படி பெரும்பான்மையில வெற்றி பெற்றது? இந்த மாபெரும் திறமையை தான், இந்த மாபெரும் டெக்னிக்கை தான் இப்பயும் திமுக பயன்படுத்துது. ஏன் எப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஐயா விஜயகாந்த் அவர்களை போலவே விஜய்னு வச்சுங்களேன், அவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியாது. ஒரு திரைக்காட்சியில இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த திரைக்காட்சி வச்சு இன்னும் இந்த விசிகா இது போன்ற கட்சிகள் எல்லாம் ஈர்த்தா கூட அதிமுகவினுடைய ஓட்டை உடைச்சி, சீமானவர்களுடைய ஓட்டை உடைச்சி திமுக பெரும்பான்மையில வின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான கணக்கு போட்டு இருந்தது. முட்டாள்தனமான மூட நம்பிக்கையான கணக்கு போடுது. ஏன் அப்படின்னா அப்பத்தி அரசியல் சூழ்நிலை வேற, இப்பத்தி அரசியல் சூழ்நிலை என்பது முழுக்க முழுக்க வேற. முக்கியமா இந்த கருத்து எல்லாத்தையுமே நான் பொதுமக்கள் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொருத்தட்ட போய் கேட்டு இது ஓ இதனாலதான் இது இப்படி நடக்குது, இதனாலதான் இப்படி நடக்குது அப்படிங்கிறத கணிச்சு இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் இப்பத்தி அரசியல் சூழ்நிலை என்பது வேற அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப ஐயா எடப்பாடியை போல ஸ்ட்ராங்கான பேசக்கூடிய தலைவர் அப்ப இல்ல, போதுமான அளவுக்கு இல்ல. அம்மா அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. இப்ப ஐயா எடப்பாடி அவர்கள் திமுகவுக்கு சொம்ம சொப்ப சிம்ம சொப்பனமா விளங்கிட்டு இருக்காரு. அதே போல திமுகவிற்கு இன்னொரு பெரிய த்ரெட் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி ஐயா சீமான் அவர்கள். அதனாலதான் சொல்றேன் இப்பத்தி அரசியல் சூழ்நிலை என்பது வேறு சொல்லிட்டு. அதனாலதான் சொல்றேன் இது திமுகவினுடைய ஒரு மூட நம்பிக்கையான ஒரு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனவே ஐயா விஜய் அவர்களை வச்சு திமுக காய் நக காய் நட காய் நகர்த்துது. இது எப்படி எப்படி போவோம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே விஜயை வைத்து காய் நகர்த்தும் திமுக மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி அமையுமா அமையாதா என்ற ஆவலான செய்தியை தெரிந்து கொள்ள என்னுடன் காத்திருங்கள். இது உங்கள் ஸ்டாலின் வலையொலி, stalin bharathi வலையொலி. நான் உங்கள் அன்பு தம்பி stalin bharathi. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.